பனிரெண்டாம் வகுப்பின் சிறப்பு தமிழ் பாடத்தின் காப்பியங்கள் பகுதியில் அமைந்துள்ள முக்கிய வினாக்கள். ஒன்று. காப்பியங்களுக்கு இலக்கணம் வகுத்த நூல் தண்டியலங்காரமாகும். இரண்டு. தண்டியலங்காரம் இயற்றப்பட்ட காலப்பகுதி கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டாகும். மூன்று. ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? ஒன்று. சிலப்பதிகாரம், இரண்டு. மணிமேகலை, மூன்று. சீவகசிந்தாமணி, நான்கு. குண்டலகேசி, ஐந்து. வளையாபதி ஆகிய ஐந்தும் ஐம்பெருங்காப்பியங்களாகும். நான்கு. சங்கம் மருவிய கால இலக்கியங்கள் யாவை? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சங்கம் மருவிய காலப்பகுதியைச் சேர்ந்த இலக்கியங்களாகும். ஐந்து. சீவகசிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி ஆகிய மூன்றும் சோழர் காலத்தைச் சேர்ந்த காப்பியங்களாகும். ஆறு. கால வெள்ளத்தில் அழிந்து போன காப்பியங்கள் குண்டலகேசியும் வளையாபதியும் ஆகும். ஏழு. பெருங்காப்பியங்கள் எதனை வலியுறுத்தி பாட வேண்டும்? அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கையும் வலியுறுத்தி பெருங்காப்பியங்கள் பாடப்பட வேண்டும். எட்டு. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவதை தண்டியாசிரியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? சிறு காப்பியங்கள் என்று தண்டியலங்கார ஆசிரியர் குறிப்பிடுகிறார். ஒன்பது. பெருங்காப்பியத்தில் இயற்கையை வாழ்த்துதல், தெய்வத்தினை வணங்குதல், உரைக்கும் பொருள் உணர்த்துதல் என்னும் மூன்றினில் ஒன்று முதலில் வரவேண்டும். பத்து. காப்பியத்தின் பெரும் பிரிவுகள் காண்டம், இலம்பகம், பருவம் ஆகிய மூன்றும் காப்பியத்தின் பெரும் பிரிவுகளாகும். பதினொன்று. காப்பியத்தின் உட்பிரிவுகள் சருக்கம், காதை, படலம் ஆகிய மூன்றும் காப்பியத்தின் உட்பிரிவுகளாகும். பனிரெண்டு. ஐஞ்சிறுகாப்பியங்கள் யாவை? ஒன்று. உதயணகுமார காவியம், இரண்டு. நாககுமார காவியம், மூன்று. யசோதர காவியம், நான்கு. சூளாமணி, ஐந்து. நீலகேசி ஆகிய ஐந்தும் ஐஞ்சிறுகாப்பியங்களாகும்.